ஓ அதில் இங்கே யாழ்ப்பாணம் ரோட்டுக்கு அடித்தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாச்சா, எனக்கு ஒரு தொப்பி தர மாட்டீங்களா?
ஆ இது மாமியால் வாங்கினேன், சாட்சி வேண்டி தந்த தொப்பி.
இப்படி ஒரு தொப்பி ஒன்று தர பண்ணி அது காதலில் வச்சுக்கிறீங்கன்னு அதை
காதல் ஞாபகத்து புது தொப்பி தான் ரசம்.
ஆ
உங்களுக்கெல்லாம் தொப்பி போட்டால் வடிவு நிற்காது.
எங்களுக்கு என்ன,
தொப்பி போட்டு சின்ன காலத்திலே பழகி
நம்மளுக்கு அது திடீர்னு பார்த்த ஒரு மாதிரி இருக்குண்ணே.
நான் தொப்பி போடணும், தொப்பி போட்டு பழகணும். சும்மா தலையை கட்டி தொடக்கூடாது, அது மற்றவங்களுக்கு ஒரு கவர்ச்சி இல்லாத மாதிரி.
சும்மா போடுறது என்ன, போடுறதுக்கு என்ன போடலை. பள்ளிக்கூடம் படிக்கிற டைமில் தொப்பி தான் கல்லா வேலையெல்லாம்.
ஆ
இங்கே வந்து தான் புளியங்குளத்தோட தான் தொப்பி கலாச்சாரம் எல்லாம் போய் மாங்குளத்துக்கு போய் கொஞ்ச நாள் போட்டோம். மாங்குளத்தில் பவுடி பவுடியாக.
நேரிய உலகத்துக்கு போக சொல்லி
ஓ அப்போ கொஞ்சம் போட்டோம். பிறகு பார்க்க பெருசாக போட மாட்டேன்னா அது பறிப்பாங்க.
நான் எப்படா ஏற்றிக்க போனேன், எனக்கு அந்த ஞாபகமே வர மாட்டேங்கிறேன்.
அக்கா விட்டு ஏற்றிட்டு போன கதை தானே, ஏற்றிட்டு போனீங்க.
ஆ அந்த நீ எத்தனை வயசு இருக்கீங்க நான் படிக்கிறது?
ஏ லெவல் படிக்கக்குள்ள என்ன பதினேழு வயசு இருக்கும்.
ஆ பதினாறாம்.
ஏ லெவல் படிக்கணும்னா பதினேழு வயசு இருக்கும் ஃபஸ்ட் இயரில்.
ஆ
பஸ் இல்லை தானே அந்த நேரங்களில். நீங்கள் இப்படி வந்தால் ஏற்றிட்டு வருவீங்களோ, மறந்துட்டீங்க நீங்கள். நானே இப்போ ஏ லெவல் செஞ்சு பதினாறு வருஷம் ஆகுது.
பதினாறு வருஷம்.
இப்போ பதினேழு வயசுல ஏ லெவல் செஞ்சால் இப்போ
சரி, நான் சின்ன பிள்ளையில நடந்ததெல்லாம் நினைவு வச்சுக்கினேன்.
ஆ அப்போ பார்த்தீங்களா,
அப்பப்போ நடக்கிறது நினைவு வராது.
அதான் பதினேழு பதினாறு பதினேழு வருஷம் ஆகுது நான் ஏ லெவல் செஞ்சு. சொல்ல வாங்க.
ஓ ஓ
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة محمدا الوسيلة والفضيلة والدرجة والرسول محمد الذي وعدته الرسول صلاة له يوم القيامة إنك لا تخلف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. பனி.
நல்ல பவர் லைட். சார்ஜாக அடிச்சு பார்க்குறீங்க, பவர் லைட்டாக அடித்து பார்க்குறாரு. ஆ அதான் பவர் லைட்டாக தான் அடித்து பார்க்குறாரு அவரு. ஏதோ ஹீட்டாக இருக்கக்குள்ளே அடிச்சு விட்றாங்க லைட்டு, அப்புறம் லைட்டு நூந்துடும் சூட்டில்.